எளிமையான கருகப்பிள்ளையும் கொத்தமல்லியும் இருந்தால் சூப்பராக சமைக்கலாம். அப்பத்தா வீட்டுக்கு வாங்க. இன்னைக்கு தக்காளி பச்சடி. தக்காளி ரொம்ப சீப்பு இல்லை, இப்போ 10 ரூபாப்பா. அது மாதிரி பூண்டெல்லாம் போட்ட குட்டி குட்டியாக நறுக்கின உருளைக்கிழங்கு பொரியல், கட்டி தயிர், சுண்டக்கடலை மசாலா. சுண்டக்கடலை டெய்லி உடம்பு சேர்த்துக்கிட்டா அவ்வளோ நல்லது, புரோட்டீன் இருக்குல்ல. அப்புறம் நல்லா சூப்பராக கொத்தமல்லி தண்டு போட்ட நல்ல தக்காளி புளி போட்ட ரசம், அருமையான கல்யாண பொன்னி ரைஸ் சூப்பராக இருக்குல்ல. வாங்க அப்பத்தா வீட்டுக்கு வாங்க. வெளிநாட்டு பிள்ளைக அப்பத்தாவுக்கு வடித்த சாதம் அந்த காலத்துலேருந்தே பிடிக்காது, குக்கர் சாதம் தான் ஹெல்த்து. ஓகேவா? அது என்னவோ எல்லாரும் புழுங்கரிசி அதையும் வடித்து சாப்பிட்றாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். கொண்டக்கடலையை 24 ஹவர்ஸ் ஊற வச்சு முளைக்கட்டி அழகாக வேக வச்சு கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாம் தாளித்தா, அப்புறம் உருளைக்கிழங்க தோலை சீவி குட்டி குட்டியாக நறுக்கி பூண்டு நச்சு போட்டு கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டு புரட்டி எண்ணெயில் கொஞ்சோண்டு எண்ணெயில் ஒரே ஒரு கிண்டு கிண்டி மூடி வச்சா சூப்பர் பொரியல். தக்காளி பாருங்கள், நமக்கு இப்போ துவரம் பருப்பை விட பாசி பருப்பு தான் டேஸ்ட்டு கூடும். பாசி பருப்பை இப்போ ஒரு 4 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சு சும்மா 2 கொதியில் வெந்துருவாங்க. அப்புறம் அந்த தண்ணியை நம்ம ரசத்துக்கு எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக புளி கரைச்சி தக்காளியெல்லாம் கரைச்சி மிளகு சீரகம் போட்டு பூண்டு தட்டி போட்டு, இங்கே பாருங்கள் தக்காளி ரசம் நல்லா இருக்கா? வாங்க அப்பத்தா வீட்டுக்கு சாப்பிட வாங்க. சூப்பராக இருக்கா? பச்சடி நல்லா இருக்கா? பச்சடி வெளிநாட்டில் பிள்ளைங்க எப்போவுமே சாப்பாடுனா வெளிநாட்டில் ஒரு பிள்ளை இருக்கான், தனா தனான்னு சொல்லிட்டு அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும் சாப்பாடு. அவனை நினச்சிக்கிருவேன். சாப்பிட வாங்க. கட்டி தயிர் பாருங்கள். நம்ம வந்து தயிர் வந்து நம்ம சுண்டு விரலால் பாலில் டச் பண்ணால் போதும், இளம் சுட்டு பாலில். சூப்பராக வாங்க எல்லோரும் வாங்க. இதோட கொஞ்சோண்டு பாலை கொதிக்க வச்சு அதில் இத்தனோண்டு ரவையோ சேமியாவோ போட்டு வெல்லம் போட்டு வந்து பாயசம் அறுசுவை தானே வேணும். தக்காளி வந்து பாருங்கள், புளிப்பு, இது புளிப்பு சுவை, இது வந்து காரம், பச்சை மிளகா. இதுக்கு வந்து கிரேட்டு வந்து குடமிளகா ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா இருந்தால் போடலாம், இல்லாட்டி எல்லாம் போடலாம். நமக்கு என்ன உப்பு புளி காரம் எல்லாம் கம்மியாக தானே வேணும். ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது இல்லை மிளகாத்தூள். சும்மா ஏமாற்றணும் மிளகாத்தூளை. நல்லா கோல்டன் கலரில் கடுகு உளுத்தம் பருப்பு கோல்டன் கலரில் நல்லா பொரித்து அப்புறம் வரமிளகா போட்டு சூப்பராக தாளகந்தான் ரொம்ப நல்லா இருக்கணும். வாங்க வாங்க அப்பத்தா வீட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம அப்பத்தாவோட சேனல்லாம் பார்க்கலாம். ஆயாவின் அன்பு .com channel பார்க்கலாம். ஓகேவா? டைம் பாஸுக்கு ஏதோ ஒன்று நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இதை பார்க்கையிலே சீக்கிரம் கல்யாணம் வரும், சீமந்தம் வரும், புள்ள பிறக்கும், புள்ள கூட்டுவீங்க, வெளிநாடு போவீங்க. உங்களுக்கு அப்பத்தா சேனல் மட்டும் உங்களுக்கு வேணுங்கையில் நினச்சிட்டு பாருங்கள். அதெல்லாமே நடக்கும். நம்ம ஆழ்மனதின் எண்ணங்கள் தானே நிறைவேறும். அப்பத்தா போல் நீங்களும் நல்லா ஆரோக்கியமாக நிம்மதியாக நல்லா இருப்பீங்க. அருமையான ஒரு தருணம். ஓகேவா? Welcome to everybody. வாங்க, செட்டிநாட்டு சாப்பாடு. இதில் எதுவுமே செட்டிநாட்டை வந்து இஞ்சி ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க, பட்டை கிராம்பு யூஸ் பண்ண மாட்டாங்க. கெட்டி குழம்புனா சோம்பு வெந்தயம் போடுவாங்க. சாம்பார்னா பெருங்காயெல்லாம் அப்பத்தான் யூஸ் பண்ணவே மாட்டோம். பெருங்காயம் சாப்பிட்டா என்ன ஆகும்? கேஸை கலைச்சி விட்ரும், ஷோல்ட்ரு பெயின், பேக் பெயின்லாம் வரும். அப்போ தான் பெருங்காயம் போட மாட்டேன். பூண்டு சேர்க்கலாம். ஓகேவா? அருமையாக இருக்குல்ல? இல்லை கொஞ்சம் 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 விளையாட்டு சொப்பு மாதிரி இருக்குல்ல? பாருங்கள், தக்காளி பச்சடி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கலராக இருக்கணும் சாப்பாடு, பார்த்தாலே கலர்ஃபுல்லாக இருக்கணும், ருச்சி இருக்கணும். ஆனால் சிலர் என் ருசி இருந்தாலும் அவங்க மைண்டில் வந்து சாப்பாடுனா குறை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சிலருக்கு வந்துடும். சிலர் ஒன்றுமே இல்லைன்னா கூட சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் நமக்கு சமைக்கணும்னு ரொம்ப ஆசை வரும். யார் என்ன சொன்னாலும் நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு போடையில் என்ன பண்ணணும்? மனசு வந்து அப்படியே ரெக்கை கட்டி பறக்கணும். அப்போ தான் சமையல் வந்து ரொம்ப நல்லா அருமையாக அற்புதமாக வரும். Welcome all welcome. அப்போ தான் வீட்டுக்கு வாங்க வாங்க வாங்க.